செய்யக்கூடாத தியாகத்தை செய்தேன் அம்மா. என் வாழ்க்கையை நான் அழைத்துக் கொண்டேன்.
என்ன,
உன் மகளால் நான் வாழ்ந்து கெட்ட பாவியாக நிற்கிறேன் அம்மா.
என்னுடைய மகளுக்காக உன் வாழ்க்கையை அர்ப்பணித்தாயா?
அம்மா, இந்த நாள் வரை இருபது வருடம் ஆகிறது.
அப்படி என்றால் நீ யார்?
அந்த பிள்ளையை நான் எடுத்து வந்து வளர்த்து வருகிறேன். இந்த நாள் வரை, நான் இந்த நிமிடம் வரை ஒரு நாள் கூட அவளுக்கு உன் மீது உரைத்து கிடையாது. இப்பொழுது உரைக்கிறேன் அம்மா. நான் யார், நான் எந்த நாட்டை சேர்ந்தவள் என்று. அம்மா, நான் அனாதை இல்லை அம்மா. நான் இதே நாட்டு இளவரசி, குடமணி நாட்டு மன்னரின் மகள் அம்மா. என் பெயர் காவேரி. இப்படி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறேனே, அதற்கு காரணம் யார் தெரியுமா?
யார்?
உன் மகள் தான் அம்மா.
என் மகளா?
ஆமா, நீ பெற்றெடுத்த பிள்ளைதான்
புரியவில்லை.
கடகபுரி நாட்டு இளவரசர், என் தாய் மாமா கதிரவன்.
ஏடா, என்னுடைய காதலன் உனக்கு தாய் மாமாவா?
உண்மைதான்.
இறைவா, மறைத்து விட்டார்களே.
அவர் அவருக்கும் எனக்கும் பரிசம் போட்டார்கள்.
நான் இறந்து விட்டேன் என்றே நினைத்து விட்டாரா என் காதலன்?
உன்னை காதலித்ததை நான் அறியேன் அம்மா, எனக்கு தெரியாது. மாமா முறைப்படி வந்து பெண் கேட்கிறார்கள் என்று திருமணத்துக்கு சம்மதம் கூறினேன். மனக்கோலத்தோடு பிறந்து விட்டு விட்டு புகுந்த ஒரு நாடு சென்றேன் அம்மா. போகின்ற வழியில் அம்மன் ஆலயத்தில் உன் குழந்தையை கண்டேன். தன்னன் தனிமையில் கத்தி கொண்டிருந்தால், அழுது கொண்டிருந்தார். இந்த பிள்ளை தனிமையில் இருக்கிறாளே, இவளை இப்படியே விட்டு விட்டு சென்றார், இவளை ஏதாவது மிருகத்துக்கு இரையாகி விடுவார். அப்படியே இவள் தப்பி தவறி தனிமையில் வளர்ந்தாலும் தாய் இல்லாத பிள்ளைன்னு தலை மீது தட்டுவாங்க, தந்தை இல்லாத பெண் என்று ஏராளமாக பேசுவார்கள். பெண் பிள்ளையாக இருக்கிறார், இவளை தனிமையில் விடக்கூடாது என்று மனக்கோலத்தோடு குழந்தையோடு நான் மனம் இறக்கி சென்றேன் அம்மா.
பிறகு
மாங்கல்யம் சூடுகின்ற நேரத்தில் குழந்தை அழுதார். இந்த பாவி நான் மாங்கல்யத்தை கூட சூடிக்கொள்ளாமல் மகள் அழுகிறாரே என்று குழந்தையை வாரி அணைத்தேன். யார் குழந்தை என்று கேட்டார்கள். நன் மகள் தான் என்று விளையாட்டுத்தனமாக கூறினேன் அம்மா. யாரோ ஒருவருக்கு பிள்ளையை பெற்றுவிட்டு அந்த பிள்ளைக்கு நான் தகப்பனாக வேண்டுமா என்று என்னை மனமேடையில் கேவலமாக பேசினார்கள். அதை கூட பொறுத்து கொண்டு அந்த நிமிடமே திருமணம் வேண்டாம், இந்த பிள்ளை அனாதையாக கூடாது, அவள் தாய் இல்லாத பிள்ளையாக கூடாது என்று நான் திருமணம் நடக்காமலே கண்ணி கழியாமலே நீ பெற்றெடுத்த பிள்ளைக்கு நான் தாய் பட்டத்தை கொடுத்தேன் அம்மா. அதை கண்டு என் தாய் தந்தை, மகளே அந்த குழந்தையை விட்டுவிடு என்று எவ்வளவோ போராடினார்கள். அப்பா, உங்கள் உறவே இல்லை என்றாலும் பரவாயில்லை என்று என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து தொங்கிய வயதடியே தொடர் என்று தானே சென்றேன்.
என்னை எப்படியெல்லாம் பெற்றெடுத்திருப்பார்கள், என்னை வளர்த்தார்கள். அவர்கள் வார்த்தையை கூட மதிக்காமல் அவர்களை வேண்டாம் என்று தட்டி கேட்டேன். என் உடன் பிறந்த தங்கை அடித்தால் உதைத்தால் சித்திரவதை செய்தால் அதையும் பொறுத்து கொண்டு உன் மகளுக்காக வாழ்ந்து கொண்டு வருகிறேன் அம்மா. உன் மகளை எடுத்து ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக நான் ஆராட்டி சீராட்டி அமுதூட்டி தலைவாரி பூச்சூடி பாடசாலைக்கு முன்னே சென்று வா மகளே என்று பின் என்று அழகு பார்த்த தாயம்மா நான். அவளுக்காக எத்தனை தியாகங்கள் நான் செய்திருக்கிறேன் அம்மா. நீ பிறக்கும் போது அனாதை அம்மா. நான் இத்தனை சொந்த பந்தம் இருந்தும் நீ பெற்றெடுத்த பிள்ளைக்காக அனாதையாக இப்போது நான் இருக்கிறேன். அவள் இருப்பதால் தான் நான் உயிர் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இப்போது என்னை விட்டு அவளை பிரித்தால் நான் யாரிடம் போவேன்? நான் எப்படி உயிர் வாழ்வேன் அம்மா? அம்மா மகளே, அடி நான் வளர்த்து என் செல்வமே, இந்த பாவனுக்கு திருமணம் நடந்திருந்து என் அங்கத்துல ஒரு அரும்பு பூத்திருந்தா எனக்கு சதமா இருக்கும். உன்னுடைய தாயை பார்த்ததும் வளர்த்த கடை மாறில பாயின்னு சொல்லுவாங்கம்மா. அதுக்கு உதாரணமாகிவிட்டியே. பெண் பிள்ளையா இருந்தாலும் நான் செத்துட்டா என் தலைமுட்டில குந்தி அழுவேன், என்னை எடுத்து போடுவேன் என்ன பெத்த தாயின்னு. நான் என் மனசுல எத்தனையோ ஆசையை வளர்த்து நோடி இப்படி அத்தனையும் மண்மேடாக்கிட்டியே. இந்த பாவிய பாய் எடுத்து கிணத்தில் தள்ளிட்டியே. நான் எங்க போவேன்? எனக்கு யாரு இருக்காங்க அம்மா? பெத்தெடுத்த தாய் வந்ததும் இந்த வளர்த்த தாயை மறந்துட்டு இல்ல அம்மா. நான் உன்னை வளர்த்த கொடுமைக்காக, உன்னை நான் தூக்குன கொடுமைக்காக அம்மா நான் செத்துறேன்டி. நீ பெண் பிள்ளையா இருந்தாலும் எனக்கு சொல்லி போட்டு போடி.
அம்மா, உன்னை விட்டு நான் போக மாட்டேம்மா, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேம்மா. அம்மா, நான் பிறந்த நாள் முதலாக அன்று முதல் இன்று வரை உன்னுடைய முகத்தை பார்த்து தானம்மா நான் வளர்ந்தேன். இந்த வீதியில நடந்து போகும்போது யாராவது உன்னுடைய தாய் யாருன்னு கேட்டா நான் என்னவா பதில் அளிப்பேன்? என்னுடைய அம்மா காவேரின்னு தானம்மா சொல்லிட்டு வருவேன் அம்மா.
நீங்க சொல்லிதானம்மா என்னுடைய அம்மா என்று எனக்கு தெரியும். இல்லை என்ன பாவிக்கு எப்படி அம்மா தெரியும்? என்னை பெற்றவள் வளர்த்தவள் உன்னோட தனமா இருந்திருப்பேன் அம்மா.
மகளே, இத பாருடி, வாடி போவோம்,
அம்மா, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேம்மா. நான் உன்னோட தானம்மா இருப்பேம்மா.
வாடி வாடி
அம்மா, அம்மா, மகளே, அம்மா, அம்மா. கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரத்தானே. அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரிடம் தானே. நதி என்றால் துறையுண்டு, வாழ்வென்றால் துறையுண்டு.
தாயே.
ஐப்பசி வந்தா அடைமழை காலம், சில ஆண்டு முழுதும் ஐப்பசி மாதம். ஐயோ,
கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம் தானே.
அன்றொரு நாள் சின்ன பிள்ளையிலே என் தாயறிந்தா சொன்ன கொல்லையிலே எஞ்சி விட்டார் சின்ன பிள்ளையிலே பட்ட உடல் எங்கும் நெஞ்சிலே தாய்மை இல்லாமல் யாரும் இங்கில்லை, கற்பம் இல்லாமல் கடவுளும் இங்கில்லை. பெண்மை கண்டாலே தாய்மை காண்கின்றார், பூஜை கொண்டாலும் பூவாய் வாழ்கின்றாமா.
அன்பு மகளே, அழுதது போதும்,
இந்த பாடா இந்த பாவத்தை செய்தனம்மா.
பூக்களும் மாறும்.
கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம் தானே.
இந்த பாவி நான் பாவப்பட்ட பாவம். நீ இருந்தால் அங்கே புகழ் இருக்கும், புகழ் இருந்தா கொஞ்சம் பகை இருக்கும்,
மகளே,
பணம் இருந்தா ஏதோ கரை இருக்கும், கரை இருந்தால் ஏதோ முடிவிருக்கும். வாழ்வோம் வாழாமல் சாவும் நேராமல் ரெண்டும் இல்லாமல் மண்ணில் வாழ்கின்றான். பெண்மை கண்டாலும் தாய்மை காண்கின்றான். பூஜை கொண்டாலும் பூவால் வாழ்கின்றான்.
கடவுளும் நீயும் ஒரு தாய் இருவரும் தனிமரம் தானே.
அம்மா, இந்த பாவி நான் என்ன பாவத்தை செய்தேன்? இந்த மண்ணில் நான் பெண்ணாக பிறக்க வந்த பாவி என்ன பாவத்தை செய்தேன் அம்மா? பத்து மாசம் சுமந்து பெற்றெடுத்த தாய் ஒரு பக்கம் நடக்கின்றாங்க. காலம் முழுவதும் என்னை வளர்த்த தாய் ஒரு பக்கம் என்ன நடக்கின்றாங்க. இந்த பாவி நான் எந்த பக்கம் செவிசாய்ப்பின்னு தெரியவில்லை அம்மா. இரண்டு கண்களை ஏதாவது ஒரு கண்கள் தான் வேணும் என்றால் இந்த பாவி நான் எந்த கண்ணை அம்மா எடுத்து கொடுப்பேன்? அம்மா, இந்த பாவிக்கு நீங்க இருவரும் வேண்டும் அம்மா.
மகனே,
நீங்க இருவரும் இல்லை என்று அந்த பாவி நான் செத்து விடுவேன் அம்மா.
மகளே, அழ வேண்டாமா, அழ வேண்டாம்
இந்த நேரத்துல மூவரும் பெண்ணா பிறந்தோம். நம்ம பண்ண துயரம் யாருக்குமே வரக்கூடாது. நம்ம துன்பம் துயரம் யாருக்கு நேரக்கூடாது. மூவரும் பெண்ணா பிறந்து நம்ம படுற துன்பம் போதும்.
மகளே, அழ வேண்டாண்டி. நீ சாக வேண்டும் என்று நினைத்திருந்தால் அப்போதே உன்னை ஆழத்தில் விட்டு வந்திருப்பேன். மகளே, உன்னை வளர்த்தது வீண் போகல. பெற்றெடுத்த தாயும் வேண்டும், வளர்த்த தாயும் வேண்டும் என்று உரைக்கிறாய். இதுவே போதும் அம்மா.
நீங்க இருவரும் எனக்கு வேண்டும் அம்மா.
உன்னை போலவே ஒவ்வொரு பிள்ளைகளும் இருக்க வேண்டும். எத்தனையோ தாய்மார்கள் என்னை போல பிள்ளை இல்லாமல் அண்ணன் பிள்ளையோ அக்கா பிள்ளையோ சொந்த பந்தம் ஒரு பிள்ளையோ எடுத்து வளர்க்கிறார்கள். ஆனா அந்த பிள்ளைகள் எல்லாம் உன்னை போல் இருப்பது கிடையாது. ஏதாவது ஒரு தாயோடு சென்று விடுவார்கள். வளர்த்த தாய் அம்போடு நின்று விடுவார். ஆனால் நான் வளர்த்த மகள் அப்படி இல்லை அம்மா. நானும் வேண்டும், பெற்றெடுத்த தாயும் வேண்டும் என்று உரைக்கிறார். மகளே, அது போதும் எனக்கு, அது போதும் எனக்கு. இனி நாம் சண்டை போடக்கூடாதம்மா. நாம் மூவரும் பெண்ணாக பிறந்து விட்டோம்.
இனிமே நம்ம மூவருக்குள்ள சண்டையே வரக்கூடாது.
ஆண் துணை இல்லாமல் வாழ்ந்து வருகிறோம்.
ஆமா,
ஆமா, இத்தனைக்கும் காரணம் யார்?
யார்?
என்னுடைய தாய் மாமா.
ஆமா, வா போங்க.
புறப்படுங்கள், போகலாம்.
காசு நாராயண சேர்ந்த ஐயா மாட்டு வியாபாரம் செய்யக்கூடிய லோக அவர்கள் எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காதலித்த கண்ணகியை திருமணம் செய்து கொண்டு வாழ்விலே சந்தோஷமாக வாழ நினைத்தேன். ஆனால் விதியின் வசம் அந்த இறைவன் எங்களை பிரித்து விட்டான். இருந்தாலும் ஏன் தாய் தந்தைக்காக எனது மாமன் மகள் காவேரியை திருமணம் செய்யலாம் நினைத்தேன். ஆனால் மலைக்கோலத்தில் மனமேடையில் ஏற்கனவே குழந்தையோடு வருகின்றார். என் வாழ்வையே பறி போய்விட்டது. என்ன
அப்பா,
யாரம்மா நீ? யார் பெற்ற பெண்ணும் என்னை பார்த்து அப்பா என்று அழைக்கின்றாய்? யாரம்மா நீ?
உன்னுடைய மகள் தானே அப்பா நானு.
என்னுடைய மகளா?
ஆமா அம்மா,
நீ எப்படி என்னுடைய மகளாக?
இந்த வரமா
காவேரி நீயா? அன்றேதான் திருமணம் வேண்டாம் என்று மறுத்து வந்து விட்டேன். அப்படி கூடுது யார் பெற்ற பிள்ளையோ அழைத்து வந்து உறவு கொண்டாடலாம் என்று வந்திருக்கின்றாயா?
போதுவாய மாமா, இனி என்னை பத்தி தவற பேச வேண்டாம். வயதில் பெரியவங்கள் என்று பொறுமையாக இருந்தேன். இனி பொறுமையாக இருக்க மாட்டேன். அவள் உன் மகள் தான். அப்பா என்பதில் என்ன தவறு?
என்னுடைய மகளா?
ஆமா.
நீ கூறுவார்த்தை எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
சற்று நேரம் பொறுங்க அம்மா.
இத்தனை நாட்களாக நீ இறந்து விட்டாய் என்று ஒவ்வொரு நொடி பொழுதும் நீயே நினைத்துக் கொண்டு இந்த பாவி நான் வாடிக்கொண்டிருக்கின்றேன்.
விடுறியே.
இங்குதான் சென்றாய், என்னதான் நடந்தது?
நடந்ததை எல்லாம் மறப்போம். இனிமேலாவது நடப்பது நன்மைக்காக என்று நினைத்து வாழ வேண்டும். என்னங்க, நம்மளுடைய மகளை பார்க்க வேண்டும்.
மகளா?
ஆமா.
அப்பா கிட்ட போய்
பாடி
அம்மா அம்மா,
ஆமா. என்னங்க, யார் தெரியுமா?
யார் இது?
நம்மளுடைய மகங்க.
நம்முடைய மகளா?
அயல்நாடு சென்று வருகின்ற பொழுது வேண்டாம் என்று உரைத்த பொழுதோ என்னோடு ஒன்று சேர்ந்தது.
ஆமா, நமக்கு பிறந்த குழந்தையா?
ஆமா, அப்பொழுதே கறி தங்கி விட்டது.
வேற என்ன?
அறிவழகி.
அறிவழகி மகளே, என்னை மன்னித்துவிடமா.
அப்பா,
உன்னையும் உன் தாய் இந்த பாவி நான் தவிக்க விட்டு விட்டேன். இத்தனை நாட்களாக அனைவரும் ஒன்று சென்று விட்டோம். காவேரி, என்னை மன்னித்து விடமா. நான் உன்னை தவறாக பேசிவிட்டேன். யார் பெற்ற பெண் என்று வராமல் அந்த குழந்தை எடுத்து வளர்க்க வேண்டும் என்பதற்காக உனது வாழ்வை பறிகொடுத்து விட்டாய். உன்னை நான் தவறாக பேசிவிட்டேன். என்னை மன்னித்தேன் ஒரு வார்த்தை கூறம்மா.
இரு இருக்கட்டும், பெரிய வார்த்தை வேண்டாம் அம்மா.
அம்மா, அப்பா, என் மனசுல ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்குப்பா.
உனக்கு ஒரு ஆசை.
ஆமா, ரொம்ப நாளா உங்க இருவருக்கும் திருமணம் செய்து பார்க்கணும் எனக்கு ஒரு மனதில் ஒரு ஆசை.
என்னமா ஆசை?
அப்படியா?
ஆமாமா.
ஓஹோ, நம்ம ஆசைப்பட்டு.
இருந்தாலும் அம்மா, இந்த உலகத்திலே எந்த ஒரு குழந்தைக்கும் இந்த பாக்கியம் கிடைச்சிருக்காது.
ஆமாண்டி,
ஆமா,
ஆமாடி,
எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத பாக்கியம்.
பெற்றெடுத்த தாய் தந்தை திருமணம் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனா நான் பார்க்க போறேன்.
ஆ
என் ராஜாத்தி.
உங்க அப்பன் ஜாலியா இருந்தா எல்லாம் கரெக்டா இருந்திருக்கும்.
அதே
ரொம்ப நாளும்
என்னங்க, அன்னைக்கு மாலை வச்சு சாமி ஒரு ரெண்டு மாலை.
வாழ்க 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 வாழ்க.
அம்மா, இன்னும் ஒரு ஆசை இருக்கு.
காலி வேஷம் வரது யாரும் எழுந்து போவாதீங்க.
யாரும் எழுந்து பாருங்க, உட்காருப்பா.
பூங்காவனத்தம்மா ரெடி ஆகிக்கிறா, வரப்போறா வெளியே போ.
ஆமா, ஆக்ரோஷமா ரெடி ஆகிறோம், உட்காருவா இருங்க.
அப்பா, இன்ன ஒரு ஆசை இருக்கு.
என்னம்மா அத்தை?
இந்த அம்மாவை நீங்களும் திருமணம் செய்துங்க.
உங்களுக்கு ஒரு போட வாங்கினா இன்னொரு போட இல்ல சொன்னாங்களா? வந்து இந்த அம்மா
மாமா நீங்க வேற, அவதான் சின்ன பொண்ணு தெரியாம பேசுறான். ஒருவனுக்கு ஒருத்தன் தான் வாழணும். நீங்களே ரொம்ப நாள் பிறகு ஒண்ணு சேர்ந்துருக்கிறீங்க, இதுல நான் வேறயா?
காவேரி, மகள் உரைப்பது என்ன தவறு இருக்குமா?
என்னம்மா தவறுதான்?
நீ யாருக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தாய்?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நாங்கள் இருவரும் பெற்றெடுத்த மகளுக்காக உன் வாழ்க்கையை நீ அர்ப்பணித்தாய்.
Silence silence.
ஆமா,
அப்படி இருக்கின்ற பொழுது என் மகளுக்காக உன் வாழ்க்கையை நீ அர்ப்பணித்தாய். இதை பாருடி, இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையை உனக்காக நான் விட்டுக் கொடுத்தேன். ஏனென்றா நான் என் கணவரோடு சந்தோஷமாக வாழ்கிறேன்.
எனக்கு வேண்டாம், நான் காலம் முழுவதும் கன்னியாகவே இருந்து விடுகிறேன்.
வேண்டாம் என்று சொல்லாதடி. எத்தனை காலம் நீ கண்ணியா வாழ முடியும்? இதை பாருடி, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தனிமையில் வாழவே முடியாதடி.
அப்படியா?
கொல்லாத உலகம் சொல்லாமல் கொன்று விடுவார்கள்.
உண்மைதான்.
இத பாரு, என்னங்க இவரை நீயே மனதை கொள்ளுங்க.
ஆகட்டும் காவேரி,
விட்டு கொடுத்து வாழ தாண்டி வாழ்க்கை.
யார் பெற்ற பிள்ளை என்று பாராமல் அந்த குழந்தைக்காக உனது வாழ்வை அர்ப்பணித்து கண்ணி தன்மையோடு அந்த குழந்தை எடுத்து வளர்த்து வந்தாய் அல்லவா? ஆகினால் இந்த அதிகார நேரத்தில்
என்னங்க இந்த நேரத்தில் உங்களுடைய திருமணம் இங்க நடக்க கூடாதுங்க. பூங்காவனத்தம்மனுடைய ஆலயத்துக்கு முன்பதாக நடக்க வேண்டும். புறப்படுங்க.
தாயே தலைமேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைத்ததெல்லாம் பழிக்க வைக்கும், உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் என்றும் மரம் தாமாரி அம்மா காவல் நீதான். கோவிந்தா புடிவா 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 கோவிந்தா தாயே வழி விடுங்க, அம்மா வரா வழி விடுங்க. சூட பிரம்பெடுத்து ஆடி வரா வழி விடுங்க, சுடலையே நான் இங்கே ஓடி வரா வழி விடுங்க. கோவிந்தா தாயே. புரியவில்லை. இதுதான் என்னுடைய ஆரணி ரோஜா நாடகம் என்று நடத்திய நாடகம் கன்னித்தாய் திருமணம் என்ற நாடை காட்சியோடு நிறைவேறுகிறது. இந்த அதிகாலை பொழுது என பூங்காவன தமிழுக்கு மிக சிறந்த விழாவை
ஆலயத்தில் நடக்கக்கூடிய இத்திருமணமே கன்னித்தாய் திருமணம்.
கன்னித்தாய் திருமணம்.
அம்மா, அம்மா தாயே, என்னை ஆசீர்வதிங்க அம்மா.
நீங்கள் இருவரும் தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திருக்க வேண்டும். இன்று போல் இன்று என்று சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
பவானியில் கோயில் கொண்ட ஆலயத்தம்மா, ஆலயத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானியில் கோயில் கொண்ட ஆலயத்தம்மா, குருட்டி பொங்கலிட்ட பாளையத்தம்மா, குருட்டி பொங்கலிட்ட பாளையத்தம்மா, இந்த மக்களை காத்திடுவாய் பூங்காவனத்தம்மா. பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானியில் கோயில் கொண்ட ஆலயத்தம்மா. அன்னையும் நீயே சக்தியும் நீ, சர்வமும் நீயே சகலமும் நீயே. அன்னையும் நீயே சக்தியும் நீ, சர்வமும் நீ சகலமும் நீ. உலகை ஆண்டிடு உமையவள் நீயே, உலகை ஆண்டிடு உமையவள் நீயே, ஆதரிப்பாயே அருள் தருவாய். பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானியில் கோயில் கொண்ட ஆலயத்தம்மா. அம்மா அம்மா அம்மா. வாழிய வாழியவே பலவானவது ராம நாடு, வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.